சற்று முன் பாஜகவிலிருந்து திடீரென விலகினார் nirmala seetharaman. அதிர்ச்சியில் modi. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் பாஜக கடுமையாக தோற்றாலும் கூட்டணி ஆட்சியை அமைக்க உள்ளது. இந்த நிலையில்தான் பாஜகவின் அமைச்சரவை எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்து வருகிறது. குறிப்பாக லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. பத்தாண்டுகளுக்கு பின் நாட்டில் மைனாரிட்டி ஆட்சி அமைக்கப்பட உள்ளது. பாஜகவிற்கு தேர்தல் தோல்வியை விட மைனாரிட்டி ஆட்சி அமைப்பது என்பது மிகப்பெரிய தோல்வி. அந்த வகையில் கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக தேசிய அளவில் முன்னூத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றது. பாஜக என்டிஏ கூட்டணி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு இடங்களில் வெற்றி பெற்றது. congress கட்சி ஐம்பத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த நிலையில்தான் வாக்கு எண்ணிக்கை செய்யப்பட்டு தேர்தல் முடிவுகளும் வெளியாகியது. அதில் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் உள்ளன. இதில் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் வென்றால் மட்டுமே ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. பாஜக தனியாக இருநூத்தி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. congress கட்சி தொண்ணூத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இதனால் நாற்பது இடங்களை வைத்திருக்கும் chandrababu nayutu, nithish Kumar, ஷிண்டே சிவசேனா ஆகியோரின் உதவிதான் modi ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. குறிப்பாக பாஜகவின் தோல்விக்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. பலர் மீது விமர்சனங்களும் வைக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் பாஜகவின் தோல்விக்கு அண்ணாமலை மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் பாஜக தலைவர் nirmala seetharaman மீது டெல்லி பாஜக தலைமை கடும் கோபத்தில் இருக்கிறதாம். அவரின் ஜிஎஸ்டி கொள்கைகள் பாஜக தோற்க முக்கிய காரணமாக அமைந்தது. அவர் மக்கள் மீது மிக அதிகமாக வரி விதித்தது பாஜகவின் தோல்விக்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது. அவரின் செயல்பாடுகள், கோபமான பதில்கள், ஏழை மக்களின் பிரச்சனைகளை புரிந்து கொள்ளாத செயல்பாடுகள் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகியது. கொங்கு மண்டலத்தில் பாஜக மண்ணை கவ்வ ஜிஎஸ்டி ஒரு பெரிய காரணமாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் nirmala seetharaman அவர்களுக்கு எண்ட் கார்டு போட பாஜக முடிவு செய்துள்ளதாம். அவருக்கு இந்த முறை அமைச்சர் பதவி கிடையாது. இதனால் இந்த முறை வேறு ஒருவர் நிதியமைச்சர் ஆகிறார். மற்றபடி அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சரவையில் இடம் இருக்காது என்கிறார்கள். அவர் என்ன மாதிரியான லாபி செய்தாலும் அது பலனளிக்காது என்று கூறி வருகிறார்கள். மேலும் இந்த தகவலை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட nirmala seetharaman அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.